ஓம் சக்தி. மதுரை மாவட்டம் திருமங்கலம் சென்குளத்தை சார்ந்த கண்ணன் ஜோதீஸ்வரி தம்பதிகள் திருமணமாகி பதிமூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயி கிட்ட பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு, பச்சை பயிர் சாப்பிட்டு இரண்டாவது மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து இன்னைக்கு துலாபாரத்துல எடைக்கடை காணிக்க செலுத்திட்டு அம்மனுக்கு தேங்காய் பாலும் பூ வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடன் செலுத்த வந்திருக்காங்க. அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து வந்திருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசித்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. பதிமூன்று ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு பச்சை பயிர் பிரசாதம் சாப்பிட்டு இரண்டாவது மாதமே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அதிசயத்தை நிகழ்த்திருக்காங்க. இதே போல ஆயிரம் கணக்கான தம்பதிகளுக்கு பச்சை பயிர் பிரசாதத்தின் மூலியமாகவும் கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலியமாகவும் கருவை தக்க வச்சு கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இந்த சேலத்து மகமாய் விளங்குறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.